நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, நான் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சாப்பிடு போ. நான் அதுக்கு தான் சொல்றது. டேய் பாத்தியா, இவனால நம்ம குடும்பத்துக்குள்ள குத்து வெட்ட நடக்க போகுது. உன் மச்சான் சோத்துல கைய வச்சா உன் கைய வெட்டி போட்டு புடுறா அரிசி என்ன வேலை வைக்குது.
மச்சான். ராத்திரில சட்டி எடுத்து வச்சு தட்டாத பிச்சைக்காரன் நினைச்சுக்குவாங்க. இவன் விட மாட்டாயா? இந்த தெருவுல எனக்கு யாரும் தூங்க முடியாது.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க?
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே.